இதில் ஜூனியர் சீனியர் அப்படின்னு இல்லை, எல்லாருமே. ஆனால் ஏஜ் வயசில் அப்படி இருக்கு.
ஏஜ்ல ஏஜ்ல பேச்சுல.
அந்த வகையில் நான் அடுத்து விக்னேஷ் ஹரிஹரன் அவர்கள் கூப்பிடுறேன். ஜூனியர்னு கூப்பிடல, அடுத்த தலைமுறைக்கு இது போய் சேர்ந்திருக்கு. அது வந்து சிவகுமார் அவர்களே அவரை ஐடென்டிஃபை பண்ணி அவர் வந்து நான் சில பேரை நான் வந்து இவர்களை கூப்பிடலான்னு அழைச்சேன். ஆனால் அவர் வந்து சூஸ் பண்ண ஒரு பேச்சாளர்களில் அடுத்த தலைமுறையிலேருந்து ஒருத்தர் அவர் கூப்பிட்ருக்காரு. அவருக்கு வந்து இது அப்பீல் ஆகுதுங்கிறதுல எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. எனக்கு இதுக்கு முன்னாடி அவர் அறிமுகம் இல்லை. ஆனால் அவரை பற்றி தெரிஞ்சினோடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த ஜென்ரேஷன்லேருந்து ஒருத்தர் இது அவர்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இதோட நோக்கமே. அது அந்த வகையில் ஒருத்தர் அதை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காருங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க சார்.
ரைட். நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இங்கே 3 பேரும் பேசி முடிச்சிருந்த கடைசியாக பேசுகிறவங்களுக்கு ரொம்ப நிறைய தர்ம சங்கடங்கள் உண்டு. இந்த பந்தியில் கடைசியாக போய் உட்கார்ற மாதிரி முதல்ல இருக்கிற நல்ல ஸ்வீட் எல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக அவசரத்துக்கு கிண்டின ஒரு சேமியா பாயசமோ இல்லை கடைசியாக கிண்டின ஏதோ ஒரு கேசரியோ பாக்கி இருக்கும். அந்த கேசரி தான் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் வந்த 3 பேருமே 3ல் 2 பேர் வந்து பிரமாதமான பேச்சாளர்கள், ஒருத்தர் இசைக்கலைஞர். ஆனால் எல்லாருமே ரொம்ப தன்னடக்கமாக வந்து 2 பேர் வந்து எங்களுக்கு இசை தெரியாது அப்படின்னாங்க, ஒருத்தர் வந்து எனக்கு இலக்கியம் தெரியாது அப்படின்னார். இப்போ இசை தெரியாது இலக்கியம் தெரியாதுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு தன்னடக்கமும் இல்லை, இசையோ இலக்கியமோ ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு சிவகுமார் சார் மாதிரி ஞானமும் இல்லை. அப்போது நான் இது ரெண்டுத்துலேயுமே ரெண்டும் கட்டான், ஒரு மாதிரி ஆம்ஃபிபியன், தரையில் ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் எனக்கு. அதனால் பரவாயில்ல, அந்த அப்படி ஒரு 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 ஆம்ஃபிபியனுக்கும் இந்த மேடையில் இடம் இருக்கட்டும் அப்படின்னு தோணுது. அந்த ஆம்ஃபிபியனுடைய வியூவாகவே இது இருக்கட்டும். இப்போது சிவகுமார் சாரை வந்து ரொம்ப சமீபத்தில் பரிச்சயப்படுத்திக்கிட்ட ஒரு ஆள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும் நானும் அவரும் பழக ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் வந்து தமிழினி வசந்தகுமார். வசந்தகுமார் தான் வந்து தமிழினி பதிப்பகத்தில் வந்து கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற கவிதை தொகுப்புடைய முதல் வால்யூமை தொகுத்தது வந்து சிவகுமார் சார். தமிழில் இன்னைக்கு வரைக்கும் மரபிலக்கியத்துக்கு அந்த மாதிரி ஒரு ஆம்னிபஸ் வந்து கிடையாது. அது இன்னைக்கு பிரிண்டில் இல்லை. மொத்த புக்கையும் ஜெராக்ஸ் போட்டு ஒரு நண்பர்கிட்டேருந்து கடன் வாங்கி ஜெராக்ஸ் போட்டு அதை பத்திரமா வச்சுருக்கேன். சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அதை ஜெராக்ஸ் போடுறதுக்கு போன கடை இருக்கு, அதுக்கு முன்னாடி அந்த கடைக்கு நான் போனதில்லை. அந்த வால்யூமை ஜெராக்ஸ் போடுறதுக்காக தான் முதல் தடவையாக அந்த கடைக்கு போகிறேன். ஜெராக்ஸ் போட்டு முடிச்சுட்டு போனேன், கொடுத்தேன். அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது. திரும்பி வரும்போது அந்த கடைக்காரர் வந்து, சார் என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா, ரிசர்ச் ஏதாவது பண்ணுறீங்களா? இல்லை சார், நான் வந்து அட்வொகேட்டாக இருக்கேன், இந்த மாதிரி படிக்கிறவன் அப்படின்னு. இதெல்லாம் படிக்கிறீங்களா சார், ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுத்தார்.
அவருக்கு மரபிலக்கியமோ அந்த ஆம்னிபஸுடைய வேல்யூவோ அதெல்லாம் தெரிய நியாயம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அந்த மரியாதை ஒன்று இருக்குல்ல, இது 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 ரொம்ப முக்கியமான விஷயம், இது பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதையை மணியையரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, பாமரர்களுக்கும் அதே நேரத்தில் ஞானமுடையவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு கலைஞர் அவர். அந்த மாதிரி ஒரு மரியாதையை சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருந்தது அந்த வால்யூம். இன்னைக்கு இந்த இசைமலருடைய சிறப்பாக இங்கே பேசினவங்க எல்லாருமே சொன்ன அந்த அரேஞ்ச்மெண்ட், கம்பைலேஷன், அதுக்காக எடுத்துக்கிட்ட ஸ்ரத்தை, அது எல்லாமே அந்த வால்யூம்லேயே எனக்கு தெரிஞ்சுது. அந்த வால்யூமை படிச்சுட்டு தான் நான் வந்து தமிழினி வசந்தகுமார் அண்ணாச்சிக்கிட்ட போய் இவர் யார், இவரை நான் பார்க்கணும், இவர் இருக்காரான்லாம் கேட்டபோது, ஆமாம்மா அவர் உங்கள் ஏரியாவில் பக்கத்துலேயே தான் இருக்கார், உங்களை அறிமுகப்படுத்தி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஆசையாக கூட்டிகிட்டு போய் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி என்னை அவரோட சேர்த்து வச்சார். அதுக்கு இந்த இடத்துல ஒரு முறை தமிழினி வசந்தகுமார் அண்ணாச்சிக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். இந்த பர்டிகுலர் தொகுப்பை வந்து இந்த ரெண்டு தொகுப்பு ரெண்டு வால்யூம்ஸை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டையுமே நான் முழுசாக படித்தேன். அட்லீஸ்ட் அந்த அளவில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். தமிழில் கர்நாடக சங்கீதத்தை பற்றி தொடர்ந்து பேச்சு இருக்கா, அதை பற்றின புக்ஸ் வருதா அப்படிங்கிறதெல்லாம் வேறு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சமூகத்துலேயுமே இன்னைக்கு தேதியில் எந்த சமூகத்துலேயுமே செவ்வியல் கலைகளை ரசிக்கிறதுங்கிறது ஒரு சின்ன கூட்டம் மட்டும்தான். செவ்வியல் கலைகள் எப்போதுமே எவ்வளவு வளர்ந்த சமூகத்திலையும் ஒரு சின்ன கூட்டத்துக்கு உரியது தான். அந்த சின்ன கூட்டத்துடைய ரசனைக்கு உரியது தான். நீங்கள் மேற்கத்திய இசைக்கு போனாலும் கோல்டு பிளே கான்சர்ட் கேட்குற அளவுக்கு யாரும் பீத்தோவன் கேட்க மாட்டாங்க. அப்போது இது ஒரு பெரினியலான விதி, எப்போதுமே இது இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு கோல்டு பிளே கேட்டிருப்பாங்க, முன்னாடி பீட்டில்ஸ் கேட்டிருப்பாங்க, இப்படித்தான் இருக்கும். இங்கேயும் அப்படிதான். இங்கேயும் திரையிசை பாடல்களுக்கோ திரையிசை கலைஞர்களுக்கோ கிடைக்கக்கூடிய அளவுக்கு அங்கீகாரமோ கௌரவமோ அதை பற்றி வரக்கூடிய அளவுக்கு புத்தகங்களோ அறிவோ கர்நாடக சங்கீதத்துக்கோ செவ்வியல் கலைகளுக்கோ இருக்காது. அது ரொம்ப இயல்பு. ஆனால் வரக்கூடிய வால்யூம்ஸில் அந்த செவ்வியல் கலைகளுக்குள்ள புதிய ரசிகர்களை, அந்த செவ்வியல் கலைகளுக்கான புதிய ரசிகர்களை, புதிய ரசனையை உள்ளே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு புத்தகங்கள் இருக்கா அப்படிங்கிறது தான் மேஜர் கொஸ்டின். மியூசிக்காலஜிஸ்டுகள் இப்போவுமே இருக்காங்க. இப்போவுமே வந்து இசையை பற்றின மியூசிக்காலஜி புத்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, செவ்வியல் இசையை பற்றின வரலாற்று புத்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுங்க அது கூடிய இடங்களில் அகாடமிக்காக சிலது, அரசியல் சார்ந்து சிலது இப்படி இருக்குது. ஆனால் கலைக்கு ஒரு ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவை தொடக்கூடிய புஸ்தகம் தான் அந்த கலை தெரியாத ஒருத்தனை ஈர்த்து உள்ளே கொண்டு வரும். ஏன்னா அவனுக்கு கலை தெரியாமல் இருக்கும், ஆனால் ஆத்மா அவனுக்கு தெரியும். அது அது அதில் ஏதோ ஒரு செயல்படுது. அந்த ஜெராக்ஸ் கடைக்காரர் வந்து அந்த தொகுப்பை பார்த்துட்டு சார் பெரிய விஷயம் சார் அப்படின்னு சொன்னார்ல, அவர் அவரை தொடுற விஷயம் வந்து அந்த ஆன்மா தான். அதில் இருக்கிற உழைப்புடைய ஆன்மா தான் அவரை தொடுது. அந்த மாதிரியான புத்தகங்கள் தான் இந்த கலைகளுக்கு உண்மையிலேயே சர்வீஸ் பண்ணக்கூடிய புத்தகங்கள். அந்த மாதிரியான புத்தகங்களை செய்யறது தான் கஷ்டம். சிவகுமார் சார் மாதிரி ஒருத்தர் இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு புஸ்தகத்துக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
சிவகுமார் சார் வந்து முகஸ்துதிக்கெல்லாம் நான் பழகின இந்த கொஞ்ச நாள்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் முகஸ்துதியெல்லாம் ரொம்ப விரும்புகிற ஆள் இல்லை, கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டார். அதனால செஞ்சு பிரயோஜனம் இல்லை. என்ன இருக்கோ அதை தான் சொல்கிறேன். இந்த புஸ்தகத்தை பற்றி எனக்கு நேர்மையாக சொல்கிறதுக்கு என்ன இருக்கோ அது மட்டும் தான் இங்கே சொல்லப்படும். இப்போது கர்நாடக சங்கீதத்தை பற்றி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் தொடர்ந்து புஸ்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இசை கலைஞர்கள் புஸ்தகங்கள் போடுறாங்க, இசை ஆர்வலர்கள் புஸ்தகங்கள் போடுறாங்க, ஆய்வாளர்கள் போடுறாங்க, எல்லா புஸ்தகங்களும் வந்துக்கிட்டே தான். பெரும்பாலும் அதுங்க அரசியல் சார்ந்ததாக இருக்குது. கர்நாடக சங்கீதத்துடைய அரசியலுக்கு சார்பாகவோ எதிராகவோ அதில் இருக்கக்கூடிய வேறு அரசியல்கள் தொடர்பாகவோ பேசப்படுது. ஏன்னா அதுதான் ஈஸி. ஏன்னா அதுதான் வந்து மாசஸை போய் சேர்றதுக்கு ரொம்ப ஈஸி. சார்பான ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுத்துட்டோம்னா அது ஈஸியாக மாசஸ் கிட்ட போய் சேர்ந்துரும். நமக்கு அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள், கிடைக்க வேண்டிய கௌரவங்கள் தன்னால் கிடைக்கும், மேடைகள், மரியாதைகள், மாலைகள். இந்த மாதிரியான புத்தகங்கள் பெரிய அளவுக்கு வாசகர்களை சென்று சேர்றதுக்கு நியாயம் இல்லை. இந்த அரங்கில் இருக்கிற அளவுக்கு கூட்டம் தான் இந்த மாதிரியான புஸ்தகங்களுக்கு எப்போதுமே இருக்க போகுது. ஆனால் நம்மளை மாதிரி இந்த கிறுக்கு இருக்கக்கூடிய சிலர் மட்டும்தான் இந்த கலைகளை நோக்கி, இந்த கலையுடைய ஆத்மாவை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். அந்த கலையை ரசிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். கடைசி வரைக்கும் நமக்கு இந்த ரசனை தான் தங்க போகுது. அதுதான் நம்மளுடைய சொத்து. அந்த விதத்தில் இந்த புத்தகத்துடைய முதல் தனி சிறப்புன்னு நான் நினைக்கிறது இந்த கலை, இந்த செவ்வியல் கலையை பற்றி, இந்த கர்நாடக இசையை பற்றின ஒரு அரசியல் பார்வையற்ற, அரசியல் சார்பு நிலையற்ற ஒரு நேர்மையான ரசிகனுடைய புஸ்தகங்கள் இதுங்க எல்லாம். இதில் அவர் தன்னுடைய பாண்டித்யத்தையோ வித்வத்வத்தையோ காட்டலை. இவர் அதில் காட்டியிருக்கிறது முழுக்க, சிவகுமார் சார் இதில் காட்டியிருக்கிறது முழுக்க முழுக்க தன்னுடைய ரசனை. அவர் அதை எவ்வளவு தூரம் ரசிச்சிருக்கார். அவர் பெரிய ஆள் தான், அது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் அதை எந்த இடத்துலையுமே காட்டிக்கல. இதை தொகுத்த ஆள் எழுதின முன்னுரையிலிருந்து இதில் எழுதப்பட்டிருக்கிற கட்டுரைகள் வரைக்கும் எதுலேயுமே தான் ஒரு பெரிய ஆளுங்கிற கிளைம் ஒரு துளியும் இல்லாமல் அவர் இதை செஞ்சிருக்கார். அத்தனை கட்டுரைகளையும் ரசிச்சிருக்கார். மற்றவங்க எழுதின கட்டுரைகளுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய முன்னுரையில் அவர் தன்னை எவ்வளவு கீழே வச்சு அந்த ஆளுமைகளை திரும்பவும் மேலே வைக்கிறார், டெலிபரேட்டாக அவர் அதை செய்கிறது வந்து அந்த கட்டுரைகளில் நமக்கு தெரியுது. இது என்ன மாதிரி ஒருத்தனுக்கு தொடர்ந்து இந்த ரெண்டு ஃபீல்டுலேயும் ரெண்டு கால் வச்சு வச்சு புழங்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ரெண்டு ஃபீல்டுலேயுமே இது எவ்வளவு ரேர் அப்படிங்கிறது எனக்கு இது ஓரளவுக்கு தெரியுது. அப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஆர்கைவல் வேல்யூ மட்டும் இருக்கிறதா நான் நினைக்கல. இப்போ பேசும்போது 1930களுக்கே போன ஒரு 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 உணர்வை உருவாக்குனதை சொன்னாங்க இல்லையா? இப்போ 1930களையோ இல்லை 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதிகள் நடுப்பகுதிகள் வரைக்குமான ஒரு காலத்தை பற்றின ஆர்கைவல் ஃபுட்டேஜ் மட்டும் கிடையாது. இது வந்து இந்த நியூஸ் ரீல் ஃபுட்டேஜ்களை தேர்ந்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஃபுட்டேஜ் இல்லை இது. இதில் ஒரு டைம்லெஸ்னஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் மறைஞ்சு போயிருக்கலாம், இதில் பல கலைஞர்களுடைய பெயர்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுடைய பாணிகள் மறைஞ்சு போயிருக்கலாம், அது எதுவுமே பொருட்டு இல்லை. ஆனால் அந்த கலைஞர்களுக்கெல்லாம் அப்பால் இருக்கக்கூடிய நாதம், சங்கீதம் அப்படிங்கிற ஏதோ ஒரு பெரிய இருப்பு வந்து இந்த புஸ்தகத்தில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் கேப்சர் பண்ணப்படுது. அது வந்து 1930ஸ்க்கு வந்து யூனிக்கான ஒரு விஷயம் இல்லை. அது இன்னைக்கு பாடும்போதும் அந்த நாதத்தை தொடக்கூடிய, அந்த நாதத்துடைய ஆத்மாவை தொடக்கூடிய எந்த ஒரு கலைஞனுக்கும் உரித்தானது, எந்த ஒரு ரசிகனுக்கும் உரித்தானது. ஒரு மகத்தான இசையை கேட்டு ஒரு நிமிஷம் கண்ணில் நமக்கு தண்ணி வரும் அப்படின்னா நமக்கு இந்த புஸ்தகம் உரித்தானது தான். ஒரு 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 மகத்தான கலைக்கு முன்னாடி நம்மளால் பணிவாக நிற்க முடியும் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக இந்த புஸ்தகம் உரித்தானது தான். இது வந்து எந்த காலத்துடைய ஹிஸ்டாரிக்கல் வேல்யூக்காக மட்டுமே படிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு ஒரு கான்டெம்பரரி ரீடிங் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை படிக்கிறது வந்து இன்னைக்கு கலைகளை பற்றி இருக்கக்கூடிய சர்ச்சைகள், விவாதங்கள், தரப்புகள் எதுவுமே இன்னைக்கு புதுசாக திடீர்னு காற்றுல முளைச்சு வந்த விஷயங்கள் கிடையாது. இதுங்களுக்கு பல தலைமுறைகளாக இதுக்கு வந்து இந்த விவாதங்களும் தரப்புகளும் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குங்கிறது இந்த கட்டுரைகள் மூலமாக நமக்கு தெரியுது. அப்புறம் ஆனால் 1930கள் 40களுக்கு போனதாக சொன்னதும் உண்மைதான். அந்த ஹிஸ்டாரிக்கல் பிக்சரை பெயிண்ட் பண்ணுறதும் முழுமையான உண்மைதான். அந்த ஹிஸ்டாரிக்கல் பிக்சரை அவ்வளவு நேர்மையாக, அவ்வளவு ரசனையோட இது வந்து பெயிண்ட் பண்ணுது. அதை ஒரு மறைந்த பொற்காலம், இன்று இல்லாத, இன்னைக்கு எல்லாமே வந்து டெக்கடன்ஸ் அடைஞ்சு போச்சு, இன்னைக்கு எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு, 1930களில் தான் எல்லாமே பொன்னாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான இம்ப்ரெஷனில் இது உருவாகல. இது அந்த காலத்தில் இருந்த சிறந்த துளிகளுடைய ஒரு தொகுப்பு. அந்த காலத்துலேயும் டெக்கடன்ஸ் இருந்தது. இப்போ இந்த புஸ்தகம் பேசக்கூடிய இந்த காலத்தை பற்றி எழுதப்பட்ட இன்னொரு தமிழ் புஸ்தகம் வந்து எம்.எஸ். சௌந்தரத்துடைய சங்கீத நினைவு அலைகள். அது ஒரே ஒரு முறை படிக்க கிடச்சி அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னி வரைக்கும் நான் தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகம் வந்து எம்.எஸ். சௌந்தரத்துடைய சங்கீத நினைவு அலைகள். அந்த புஸ்தகத்தை இது எனக்கு வேற அந்த புஸ்தகம் எனக்கு காட்டின உலகத்துடைய மறுமுனையை, அது வந்து அந்த உலகத்துடைய இருள் முனையை இல்லை அந்த உலகத்துடைய கிளாமர் இல்லாத ஒரு முனையை எனக்கு காட்டுது அப்படின்னா, இந்த புஸ்தகம் வந்து அதுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஒளியை எனக்கு காட்டுது. அந்த காலத்துல வந்து இருந்த உண்மையான மகத்துவத்துடைய தொகுப்பு தான் இது. ஆனால் இது அந்த காலத்துல வந்து மகத்துவம் மட்டும்தான் இருந்துச்சுன்னு எந்த இடத்துலையும் வாதிடலை. ஆனால் இது அந்த மகத்துவத்துடைய தொகுப்பு. இந்த மகத்துவத்துடைய தொகுப்பு நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம அடுத்து எடுத்துட்டு போகணும்னு ஆசைப்பட வேண்டியது மகத்துவத்தான். இருளுக்கும் கீழ்மைகளுக்கும் நம்ம கிட்ட பஞ்சம் இல்லை, அது எல்லா காலத்துலையும் நம்ம கிட்ட எப்போதும் புழங்கி வரும், அது இயல்புல நமக்கு புழங்கி வரும். ஆனா இந்த மகத்துவங்களுடைய தொகுப்பு தான் நாம கான்சியஸா பிக் பண்ணி பிக் பண்ணி பத்திரமா சேர்த்து சேர்த்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டிய விஷயம். விளக்கத்தான் ஒளியத்தான் நாம பத்திரமா எண்ணெய் ஊற்றி பாதுகாக்கணும். அணைஞ்சு போற இருளுக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை, அது இயல்பு. அது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு.
அப்புறம் இந்த தொகுக்கக்கூடிய இதில் தொகுக்கப்பட்டிருக்கிற விதத்தை பற்றி இங்கே எல்லாருமே புகழ்ந்து பேசுறாங்க. நிச்சயமாக பல முறை புகழ்ந்து பேசினாங்க. இதுக்கு முன்னாடி 3 பேரும் அதை புகழ்ந்து பேசிட்டாங்க, நாலாவதாக நானும் புகழ்ந்தே பேசுவேன். அந்த தொகுப்புக்கு வந்து அவ்வளவு வேல்யூ இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி கட்டுரைகளை அடுக்கிற விதம் இருக்குல்ல, கட்டுரைகளை தேர்ந்து எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை, அது ஒரு கியூரேஷன். அது இவ்வளவு ஆர்கைவல் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சிவகுமார் சார் மாதிரி ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய நினைவாற்றலை பயன்படுத்தி அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணி அவர் சேர்த்து வச்சிருக்கிற ரிசோர்ஸஸே பெரிய புதையல் தான். அந்த அளவுக்கு ரிசோர்ஸஸை வச்சுக்கிட்டு அதுலேருந்து தேர்ந்து எடுக்கிறதுங்கிறது ஒரு விதமான கியூரேஷன் அப்படின்னா, அதை அடுக்கிறதுங்கிறது இன்னொரு விதமான கியூரேஷன். எந்த கட்டுரைக்கு அப்புறம் எந்த கட்டுரை வரணும், எந்த கட்டுரைக்கு அடுத்து எது வரணும், இதில் எங்கே பொடி சங்கதிகள் வரணும், இதில் எங்கே விமர்சனங்கள் வரணும், எங்கே வந்து ஒரு புனைவு ஒரு கதை ஒன்று வரணும் அப்படிங்கிறதெல்லாம் சூஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து என் தலைமுறையிலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இதை எப்படி பார்க்குறாருன்னு கேட்கணும். என் தலைமுறைக்கு அதெல்லாம் பெரிய பாடம். இதில் இருக்கக்கூடிய ஸ்ரத்தை அப்படிங்கிற எலிமெண்ட், இதில் வந்து ஒவ்வொரு கட்டுரையும் அடுக்கப்பட்டிருக்கிற ஸ்ரத்தை, ஒவ்வொரு கட்டுரைக்கும் படங்கள் தொகுக்கப்பட்டிருக்கிற விதம், லே அவுட் பண்ணுறதுல அவர் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரத்தை, அவருக்கு இன்னமும் அதில் முழு திருப்தி இல்லைங்கிறத அவர் லலிதாராம் கிட்ட சொன்ன மாதிரியே என்கிட்டயே சொல்லியிருக்காரு. நான் நினச்சது இன்னும் இன்னும் வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ஆமாம், அந்த அந்த ஐடியலை நோக்கி அவர் போகணும்னு ஆசைப்படுறது இருக்குல்ல, அது ஏன் தலைமுறையில் என்ன மாதிரி ஒருத்தனுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன், என்ன மாதிரி ஒருத்தனுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நான் வந்து ஒரு தொகுப்பாசிரியர்னு இன்னைக்கு போட்டுக்கக்கூடிய எத்தனையோ புஸ்தகங்கள் வருது, யார் யாரோ தொகுப்பாசிரியர்களாக மாறுறாங்க. ஆனால் தொகுக்கிறதுனா என்ன அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு உண்மையான ரசிகன், ஒரு உண்மையான கலைஞன் கலா மனோபாவத்தோட இந்த ஒர்க்கை வந்து செஞ்சா இதை எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து அவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள். இப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பற்றி சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த புஸ்தகத்தில் வந்து கட்டுரைகள், படங்கள் அதுக்கெல்லாமே ஈக்குவலாக சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. ஆனால் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு கட்டுரையில் வந்து ஹெச்எம்வி ரேடியோவை பற்றி சொன்னால் அந்த கட்டுரை முடியும் போது ஹெச்எம்வி ரேடியோவுடைய ஒரு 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 அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. இப்போது கொத்தமங்கலம் சுப்புவுடைய ஒரு பீஸை நம்ம படித்தா அதுக்கு அடுத்து கொத்தமங்கலம் சுப்புவை பற்றின ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் தேர்ந்தெடுக்கணும். இதெல்லாம் தேர்ந்து எடுத்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து ரசித்து தான் செய்ய முடியும். ஒரு கடமையாக சும்மா மெக்கானிக்கலாக செய்யக்கூடிய ஒரு வேலை வந்து இது நிச்சயமாக கிடையவே கிடையாது. அவ்வளவு ரசனை வேணும். அந்த ஆட்ஸை தேர்ந்து கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய ரசனை வேணும். கண்டுபிடிச்சு அதை கரெக்டாக அடுக்கி அப்புறம் 2 சீரியஸான அகாடமிக் கட்டுரைகள் வந்தால் அதுக்கப்புறம் ஒரு பொடி சங்கதி வருது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு புனை வருது, ஒரு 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 டோன் லைட்டர் ஆகுது. இதெல்லாம் வந்து அவருக்கு அவருடைய இதழியல் நாட்கள்ல இருந்து கிடைச்ச அனுபவம் தாங்கிறது எனக்கு ஒரு மாதிரி தெரியுது. பல இசைமலர்கள் தொகுத்தவர், அவருக்கு வந்து ரீடரை வந்து எங்கே எவ்வளோ தூரத்தில் ரிலாக்ஸ் பண்ணணும், எவ்வளோ தூரத்தில் வந்து திரும்ப அவனை இன்டென்ஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இதழியல் அனுபவங்கிற அளவுக்கே அவருடைய இசை ரசனையும் அதில் சேர்ந்துருக்கு. ஒரு ஒரு கச்சேரியிலையோ ஒரு ஒரு இசையை வந்து அரங்கேற்றும் போது நாம் பார்க்கக்கூடிய நல்ல கலைஞர்கள் எல்லாருக்குமே அந்த இசையை, அந்த கச்சேரியை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல அவ்வளவு ரசனை பாக்கி இருக்கு. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல ரிலாக்ஸேஷன் இருக்கணும், எந்த இடத்துல இன்டென்சிட்டி இருக்கணும், எந்த இடத்துல தனியாவர்த்தனம் வரணும், இப்படிங்கிற எல்லாத்துலேயும் எந்த இடத்துல கரெக்டாக ராகந்தானம் பல்லவி வரணும் அப்படிங்கிற எல்லாத்துலேயும் ஒரு கிளியரான தாட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் மகா கலைஞர்கள். அவங்க வந்து பாடுறதுல மட்டும் இல்லை, பாடல்களை அடுக்கிறதுலையும் அந்த இசைகளை பர்ஃபார்மேட்டிவாக மாத்துறதுலையும், இசையை பாடுறதுங்கிறது ஒன்று, நிகழ்த்துறதுங்கிறது இன்னொன்று. அந்த நிகழ்த்துறதுலையும் முக்கியமான ரசனையை வந்து அவங்க காட்டுவாங்க. அந்த ரசனை வந்து இதை தொகுத்திருக்கிற விதத்துல வந்து சிவகுமார் சார் கிட்ட வெளிப்படுது. அப்புறம் இதை தொகுக்கிற அரேஞ்ச்மெண்ட்டை பற்றி பேசும்போது அவர் அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு அதில் சில இன்சைட்ஸ் இருக்கு. அவர் இதில் எழுதக்கூடிய கட்டுரைகள்ல இருந்து, அவர் இதை தொகுத்திருக்கிற விதத்துல இருந்து, இந்த தொகுப்பு வந்து அவருக்கு இருக்கக்கூடிய சில இன்சைட்ஸை, சில ஐடியாஸை வந்து நமக்கு சட்டிலாக கம்யூனிகேட் பண்ணுது. அதையும் நம்ம பார்க்க தவறக்கூடாது. இப்போ இதில் இருக்கக்கூடிய கட்டுரைகள், இந்த கட்டுரைகளுடைய டோன், இவ்வளவு ரிசோர்ஸ்லேருந்து இதை ஏன் சூஸ் பண்ணி நம்ம கிட்ட கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா அதில் சிவகுமார் சாருடைய இசை சார்ந்த ஐடியா என்ன அப்படிங்கிறதும் நமக்கு ஓரளவுக்கு புரிபடுது. இப்போ வந்து இந்த கட்டுரைகள் எதுவுமே வந்து பியூரிட்டனிசத்தை வலியுறுத்தக்கூடிய கட்டுரைகள் கிடையாது. இது வந்து தூய்மைவாதம் பேசக்கூடிய ஒரு கட்டுரை கூட இதில் கிடையாது. மாறா இதுல இருக்கிற கட்டுரைகள் எல்லாமே இன்னோவேஷனுக்கு சார்பா இருக்கக்கூடிய, எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு சார்பா இருக்கக்கூடிய, இவல்யூஷனுக்கு சார்பா இருக்கக்கூடிய கட்டுரைகள் தான் இந்த தொகுப்பு முழுக்க இருக்கு. இப்போ பாலமுரளி கிருஷ்ணாவை பத்தி அவர் எழுதக்கூடிய கட்டுரையிலிருந்து கிட்டாரும் சித்தாரும் மாதிரி ஒரு கட்டுரையோ, இல்லை பீத்தோவன் உற்சவம் மைசூர்ல நடக்கக்கூடிய அந்த பீத்தோவன் அரங்கேற்றத்தை பத்தின ஒரு கட்டுரையோ, எல்லாத்துலேயுமே வந்து இன்னோவேஷனுக்கு சார்பா, எவல்யூஷனுக்கு சார்பா அவர் வந்து எவ்வளவு தூரம் ரொம்ப சட்டிலாக தன்னை நிறுத்திக்கிறார். நேரடியாலாம் இருக்காது. நேரடியாக வந்து கட்டுரையில் அப்படியெல்லாம் நம்ம வந்து வரி தர முடியாது. கிட்டாரும் சித்தாரும்ல மட்டும் கொஞ்சோண்டு இந்த எவல்யூஷன் இன்னும் முன்னேறி போகணும் அப்படிங்கிறதுல அவருக்கு ஃபியூஷன் இசை வந்து இன்னும் முன்னெடுக்கப்படணும் இந்திய மரபுல அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்பு மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கே தவிர மற்ற இடத்துல நேரடியாலாம் அவர் வந்து இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், இல்லை என்னுடைய ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட், அதுக்காக நான் வந்து இப்படி கட்டுரைகளை தொகுக்க போறேன்லாம் சொல்லல. ஆனால் சட்டிலாவே தன்னளவுலே அவர் வந்து இந்த கலை வந்து வளர்றதுக்கும், இந்த கலை இன்னும் பெரிய ஜனத்திரள் கிட்ட போய் சேரணுங்கிற ஆசையும், இது வந்து திரும்ப கம்பார்ட்மெண்டலைஸ் ஆகி இல்லை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருங்கிடக்கூடாதுங்கிற அவருடைய ஆங்ஸைட்டி இந்த கட்டுரைகளில் வெளிப்படுது. அதை எழுதியிருக்கிற கட்டுரைகள்லையும் அவர் தொகுத்திருக்கிற கட்டுரைகள்லையும் நம்மளால பார்க்க முடியும். அவர் வந்து மதுரமணி ஐயர் வந்து கொத்தவால் சாவடியில் செய்யக்கூடிய ஒரு கச்சேரிக்கு வந்து அங்கே இருக்கிற மொத்த கூட்டமும் நின்று கேட்ட ஒரு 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 எபிசோடை சொல்லும்போது அவர் அதை மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு அதுங்க எல்லா சபாவுக்குள்ள போயிடுச்சுன்னு மட்டும் சொல்லலை. அவர் அது ஏன் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹைப்போதிசிஸையும் அவர் அங்கே முன்வைக்கிறார். அவர் அதை ரொம்ப தன்னளவில் செல்ஃப் அவேராக அந்த ஹைப்போதிசிஸை முன்வைக்கிறார். ஒரு காலத்துல வந்து எல்லார்கிட்டையும் கர்நாடக சங்கீதம் இருந்துச்சு, இப்போ அது இல்லாம போச்சு அப்படின்லாம் அவர் சொல்லலை. என்ன நடந்திருக்கு இந்த மலர்ல இருக்கக்கூடிய காலத்துக்கும் இந்த மலரை படிக்கக்கூடிய என்னுடைய காலத்துக்கும் நடுவுல கர்நாடக இசைங்கிறது இன்னும் சுருங்கி இன்னொரு சின்ன வட்டத்துக்குள்ள இன்னொரு சின்ன குழுவுக்குள்ளே போய் ஒரு சின்ன குழுவுடைய கலையாக மாறி போச்சு. அதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஊகம் வந்து அந்த கட்டுரையிலேயே இருக்கு. அந்த ஊகத்தை சரியாக பிடிக்க முடிஞ்சால் அவர் ஒரு சென்ட்ரல் ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கிட்டாரும் சிதாரும் கட்டுரையிலேயே வரக்கூடிய அந்த ஃபியூஷன் இசைக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு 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 சின்ன குறிப்பை கொடுக்குற இடத்துல இருக்குல்ல, அது எவ்வளவு நேர்மையாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியம் தான். அவருடைய சார்பு இது, அவருடைய நிலை இது. ஆனால் அந்த நிலைக்கு எதிரான இன்னொரு நிலை இருக்கு. அந்த நிலையையும் அந்த இடத்துல அவர் நேர்மையாக அட்லீஸ்ட் ஒரு குறிப்பாவது கொடுக்குறார். இது முழுக்க வந்து தன்னுடைய சார்பில் தன்னுடைய தரப்பை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பாக இருக்கக்கூடாது. இதில் ஒரு காம்ப்ரிஹென்சிவான எல்லா தரப்புகளையும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு குரல் இதில் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு அவ்வளவு கவனம் இருக்குது. அந்த கவனம் நமக்கு வந்து பெரிய, என்ன மாதிரி ஒருத்தனுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அது வந்து நடுநிலைமைங்கிற வார்த்தை வந்து நம்ம காலத்தில் வந்து ரொம்ப சகஜமாக புழங்கிட்ட நிறைய வீணடிக்கப்பட்டுட்ட ஒரு வார்த்தைகளில் ஒன்று. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரியான இடங்கள்ல தான் நம்ம வந்து கலைஞர்களுடைய நேர்மையும் நடுநிலைமையும் நாம் பார்க்குறோம். அப்புறம் இந்த புத்தகத்தை பற்றி வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதை விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு ஞானம் கிடையாது. ஆனால் இதை விமர்சனம் பண்ணவும் முடியாதுன்னு தான் எனக்கு தோணும். இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் வந்து 50 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது அப்படின்னு இசை தெரிஞ்ச இலக்கியத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய என்னுடைய இன்னொரு நண்பர் வந்து இங்கே சொன்ன இந்த மாதிரி ஒரு புஸ்தகம்லாம் 50 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் பெரிய விஷயங்க, இதெல்லாம் ஒரு நம்ம லைஃப் டைமில் இந்த மாதிரி ஒரு ஒர்க்கெல்லாம் பார்க்குறது பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த மாதிரி ஒரு ஒர்க்கை செஞ்சுட்டு அவர் வந்து எந்த விதத்துலையும் அசீவ் பண்ணிக்காமல் நம்மளை மாதிரி ஒரு சின்ன கூட்டத்துக்கிட்ட மட்டுமே இருந்துக்கிட்டு அவர் இப்போ வரைக்கும் இருக்கார். அப்புறம் இந்த கட்டுரைகளுடைய மொழி, இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய தன்மைகள், இதையும் பேசணும். ட்ரையான கட்டுரைகள் இருக்கு. சில கட்டுரைகள் வந்து ரொம்ப அகாடமிக்கான, ரொம்ப இன்டென்ஸான ட்ரையான கட்டுரைகள். ஆனால் பெரும்பாலான கட்டுரைகள் கிட்டத்தட்ட ஃபிக்ஷன் மாதிரி, கிட்டத்தட்ட புனைவு மாதிரி அவ்வளவு சுவாரஸ்யமாக படிக்கக்கூடிய கட்டுரைகளாக இருக்குது. அதோடைய மொழியில், அது எழுதப்பட்டிருக்கிற விதத்தில், அது சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அவ்வளவு ஆச்சரியம் இருக்குது. கோனேரிராஜபுரம் வைத்தியநாதையர் வந்து நம்ம எல்லாரும் இசை கேட்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு அந்த பேர் அட்லீஸ்ட் நமக்கு வந்து பரிச்சயமாக இருக்கும். ஆனால் அவர் வந்து மதுரை புஷ்பவனத்துடைய ஒரு கச்சேரிக்கு போய் அந்த கச்சேரியை கேட்டுட்டு ஒரு நாள் ஜுரம் வந்து படுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஏதோ ஒரு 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 அப்பாக்ரிஃபல் கதை மாதிரி, ஏதோ ஒரு புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 கட்டுக்கதை மாதிரி ஒரு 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 உணர்வை நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி தான் வந்து கெம்பேகவுடரை பற்றி வரக்கூடிய பகுதி. இதுங்கெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கலாக வெரிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. இதெல்லாம் ஹிஸ்டாரிசிட்டிக்கான இடம் இல்லை. ஆனால் அந்த கதையை, அந்த சம்பவத்தை பற்றி நம்ம படிக்கும்போது நாம் அந்த கலைஞர்களுடைய எசன்ஸ், அந்த கலைஞர்களுடைய ஆத்மாவை ஏதோ ஒரு இடத்துல போய் தொட்டுரும். ஆமா, இப்படி நடக்க முடியும், இப்படி இருக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ கெம்பேகவுடருடைய அந்த தயிர்காரி கெம்பேகவுடர் வந்து ஒரு கடையில உட்காந்துருக்காரு. அவர் அந்த கடையை தாண்டி வந்து ஒரு தயிர்காரி வந்து தயிர் வித்துக்கிட்டே போறாங்க. அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறவர் வந்து அதே பாட்டை வந்து அதுக்கு சாகித்யம் அமைச்சு அவர் வந்து அவர் சுரம் போட்டு அதுக்கு அவர் பாடுறாரு. இப்போ இதை படித்த உடனே எனக்கு நினைவு வந்தது வந்து யதுகிரி அம்மாள் வந்து பாரதியை பற்றி பாரதி நினைவுகள்ல இருக்கிற ஒரு எபிசோட். அங்கே பாரதி வந்து நாட்டுப்பாட்டுக்கு வந்து சந்தம் தேடிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வந்து அரிசி குத்த வரக்கூடிய ஒரு பெண்மணி அரிசி குத்தும் போது பாடக்கூடிய ஒரு பாட்டுடைய சந்தத்துல அவர் நாட்டுப்பாட்டுக்கு வந்து சந்தம் அமைக்கிறார். அப்போ இந்த மாதிரி அப்போ இது ஒரு பொதுத்தன்மை அப்படின்னு நமக்கு தெரியுது. இது கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க கிட்ட ஒரு வைல்டான இமேஜினேஷனும் கலையும் புழங்கக்கூடிய கட்டற்ற ஆன்மாக்கள் எல்லார்கிட்டையும் இப்படி ஒரு குவாலிட்டி இருக்கு அப்படின்னு. இப்போ கெம்பகவுடர் இதை உண்மையாவே செஞ்சாராங்கிற ஹிஸ்டாரிக்கல் கேள்வி எனக்கு தேவையே இல்லை. ஏன்னா கெம்பகவுடர் இப்போ எனக்கு பாரதிக்கு பக்கத்துல இருக்கார். அப்போ வந்து இது வந்து ஒரு எசன்ஸை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு வந்து ஹிஸ்டாரிக்கல் வெரிஃபிகேஷன் தேவை இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அப்புறம் இதில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சில கதைகள், சில கலைஞர்களுடைய பேர்லாம் வந்து எனக்கு உண்மையாகவே தெரியாது. சந்திரசேகரன் ஒருத்தர் வந்து கதை எழுதியிருக்கார். எனக்கு தெரிஞ்ச சந்திரசேகரன் ஒருத்தர் இதில் இருக்கார். அவர் வந்து யுவன் சந்திரசேகரன், அவரை தான் எனக்கு தெரியும். இன்னொரு சந்திரசேகரன் வந்து இருந்திருக்கார். அவர் இப்படி ஒரு கதை எழுதியிருக்கார், குழலமுது மாதிரி ஒரு கதை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் அந்த கதையை படிக்கும்போது அதில் வந்து அவர் வந்து ஒரு சங்கீத ரசனையில மட்டும் இல்லை, இலக்கிய ரசனையிலையும் அவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த கதை வந்து பெரும் பகுதி வந்து ஒரு டிப்பிக்கல் ஆனந்த விகடன் கதை மாதிரி போகக்கூடிய ஒரு கதை தான். ஆனால் ஏதோ ஒரு பகுதியில் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு, ஒரு இசை ரசனை மிகுந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய தன்னுடைய சாப்பாட்டை வந்து அவன் போயிட்டான்னு நினச்சி வந்து நாய்க்கு கொடுத்துட்றார் ஒரு இசைக்கலைஞர். கொடுத்துட்டு அவன் திரும்பி வந்துடுறான். திரும்பி வந்துட்டு இந்த சாப்பாடு என்னத்துக்கு சாமி காணும், உங்க சங்கீதம் கேட்டு எனக்கு பசியெல்லாம் ஆறி போச்சு, நான் நிம்மதியாக தூங்க போறேன், நீங்க பாட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி உள்ள போகும்போது அவருடைய மனைவி, அந்த இசைக்கலைஞருடைய மனைவி வந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறேன். இந்த இடத்துல வந்து அந்த வரியை படித்த உடனே எனக்கு இமீடியட்டாக நினைவு வந்தது வந்து நாச்சியாருடைய காணிடை திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப அப்படிங்கிற வரி தான் எனக்கு இமீடியட்டாக நினைவுக்கு வந்த விஷயம். ஆமாம், உண்மையிலேயே வந்து வானவருக்கு படைக்க வேண்டிய அவிசை வந்து நரி புகுந்து சாப்பிட்டதுக்கு சமமானது தானே அந்த இசைக்கு அங்கே நடக்கிறதும். அப்போது இந்த மாதிரியான இடங்கள் இசையிலையும் இலக்கியத்திலையும் அவருடைய ரசனை தெரியும். இப்போ எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய காமன் பாயிண்ட்ஸில் ஒன்று, நாங்கள் ரெண்டு பேருமே தி ஜானகிராமனுடைய ஆராதகர்கள். அப்போது தி ஜானகிராமன் மாதிரி ஒரு இந்த புத்தகம் முழுக்க, அட்லீஸ்ட் முதல் வால்யூம் முழுக்க வந்து தி ஜானகிராமன் வந்து ஒரு ஃபேண்டம் பிரசன்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார். அவர் நேரடியாக அவருடைய கட்டுரைகள்ல இருந்தோ அவருடைய புனைவுகள்ல இருந்தோ எடுத்தாளப்படக்கூடிய பகுதிகள் இல்லாம பிறர் எழுதக்கூடிய கட்டுரைகள்லையுமே கூட தி ஜானகிராமன் அங்கங்க நிறைஞ்சு கிடக்கார். இப்படி தி ஜானகிராமன் மாதிரி ஒரு இப்போ சந்திரசேகரனுடைய கதையை படித்த போது இது பெரும்பகுதி வந்து ஒரு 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 ஆனந்த விகடன் கதை மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, தி ஜானகிராமன் மாதிரி ஒருத்தர் இசையை பற்றி எழுதுறதை இத்தனை கட்டுரைகளுக்கு நடுவில் படிக்கும் போதும் அவர் தனித்துவமாக தெரிகிறார். அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு வரியோ ஒரு இடமோ கூட பழசா நமக்கு தோணவே இல்லை. அந்த 1930லாம் இல்லை, அது 2025 இருக்கு. அந்த வரியில இருக்கக்கூடிய கான்டெம்பரரினஸும் அந்த வரியில இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸும் வந்து நமக்கு தி ஜானகிராமன் மாதிரி ஒருத்தரை வந்து அவரளவுல படிக்கும்போது நமக்கு அவருடைய வேல்யூ தெரியும். இவ்வளவு பெரிய ஆம்னி பஸ்ஸுக்கு நடுவில் படித்தாலும் ஒரு ஆள் வந்து அவ்வளவு தனித்துவமாக தெரிகிறாரு, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக தெரிகிறாருங்கிறது அவருடைய மகத்துவத்துக்கு இன்னொரு சான்று தான். அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ஸை, அந்த மாதிரி ஒரு ஆளுமையை வந்து இந்த புத்தகம் முழுக்க வந்து சிவகுமார் சார் வந்து கௌரவிச்சிருக்கார் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. நண்பர்களே, இப்படி சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இப்போது சிவகுமார் சாரை வந்து எனக்கு ஒரு வருஷமாக தான் தெரியும். ஆனால் அவரை பல வருஷமாக தெரிஞ்ச தமிழினியில் இருக்கக்கூடிய தமிழினியுடைய முக்கியமான கவிஞர்களில் ஒருத்தரான க. மோகனரங்கன் கிட்ட காலையில் பேசிகிட்டு இருந்த போது, சார் அந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது சார், சிவகுமார் சாருடைய ஒரு அந்த தொகுப்புக்கு போய், ஆமாம், அவர் வந்து ஒரு அவர் டாக்டர் அரவிந்தை பற்றி இந்த தொகுப்பில் அவர் எழுதக்கூடிய ஒரு கட்டுரையில் வந்து அவர் வந்து ஒரு குடத்திலிட்ட விளக்காக இருக்கார், அவர் ஒரு நாள் குன்றிலேற்றும் விளக்காக மாறுவார்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு அந்த வரியை வந்து யூஸ் பண்ணி, சார் இவருமே ஒரு குடத்திலிட்ட விளக்கு தான் சார், நம்மளை மாதிரி கொஞ்சம் பேருக்கு தான் சார் அவரை தெரியுது. அவர் வந்து அதுக்கு இன்னும் ஒரு படி மேலே போய், அவர் வெறும் குடத்திலிட்ட விளக்குலாம் இல்லை, அவர் குன்று மேலே இருக்கக்கூடிய குடத்துல இட்ட விளக்கு. நான் குன்று ஏறி போய் அந்த குடத்துக்குள்ளே பார்த்தா தான் அவர் தெரிகிற அளவுக்கு வந்து அவர் இருக்காரு. அவர் குன்றிலேற்றிய விளக்காகவும் இன்னும் மாறவே இல்லை. அவர் ஒரு நாள் அவரெல்லாம் நம்ம பெருசாக கௌரவிக்கணுங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது அவரை தெரிஞ்ச எங்களை மாதிரி எல்லாருக்குமே அவர் வந்து ஒரு முக்கியமான குடத்திலேற்றிய விளக்காக தான் இன்னி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கார். அவரோட இந்த ரெண்டு தொகுப்பும் இது பரவலாக எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்தா அவர் வந்து நிச்சயமாக ஒரு குன்றிலிட்ட தீபமாக மாறுவார்னு நான் நம்புகிறேன். வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.
அவர் பல விஷயங்களை ரொம்ப அழகாக அடுக்கி பேசினார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த அவருடைய இதழியல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த தொகுப்பில் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னீங்க. இந்த இசையை பற்றி எழுதும்போது இந்த இதழ்கள் ரொம்ப தெரிஞ்சவங்களோட நம்ம பழகினோன்னா முதல்லையே சொல்லுவாங்க, சார் இது ரொம்ப ட்ரை, இந்த மாதிரி விஷயங்களை எழுத முடியாது, 400 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதுங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை அடுக்கிட்டு தான் வந்து இதெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிற, நீங்கள் எழுதுறது வேணால், உங்களுக்கு மியூசிக் வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எது பப்ளிஷ் ஆகணுங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற அந்த டோன் வந்து முதல்ல அந்த பவுண்ட்ரிஸை செட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இதில் நடக்கவே இல்லை இந்த தொகுப்பில். இந்த மாதிரியான தடைகள் இல்லாமல் பல விஷயங்களை நீ எழுதி கொடுப்ப கட்டுரையை நான் மேம்படுத்திக்கிறேன், விஷயத்தை நான் கன்வே பண்ணிக்கிறேன். ஏன்னா பல விஷயங்களில் இவருடைய அந்த மேம்படுத்தலும் இருக்குது. ஏன்னா இதில் எழுதினவங்க எல்லாருமே வந்து ரொம்ப தேர்ந்த எழுத்தாளர்கள் மட்டும் இல்லை, விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அவங்க கொஞ்சம் சுமாராக கூட எழுதி கொடுத்துருக்கலாம். அது வந்து படிக்கும்போது போய் சேர்ற மாதிரியான பல இதில் நீங்கள் டாக்டர் அரவிந்த சொன்ன, நான் அவர் தப்பாக எடுத்துக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவரே வந்து அவருடைய கட்டுரை வந்து இவர் மேம்படுத்தினதுக்கப்புறம், சார் என்னம்மா அவர் மேம்படுத்தி கொடுத்துருக்காரு தெரியுமா, நான் சொல்ல நினச்சதை நான் எழுதினதோட இன்னும் பெட்டராக போய் சேர்ற மாதிரி அவர் பண்ணி கொடுத்துருக்காருன்னு அவரே சொல்லியிருக்கார் என்கிட்ட பகிர்ந்த. நான் இப்போ அதை பப்ளிக்காக சொல்லலை, அவர் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர், அந்த உரிமையில் நான் அதை சொல்கிறேன். இது அந்த ஒரு கட்டுரைக்கு மட்டும் இல்லை, இந்த நகாசு வேலைகள் பல கட்டுரைகளுக்குள்ளே நடந்திருக்கு. ஆனால் அதுக்காக வந்து இதுதான் போய் ஒரு காமன் மேனை சேரும், இதுதான் வந்து ஒரு சாதாரண ரீடரை சேரும் அப்படிங்கிற ஒரு அந்த ப்ரீ கன்சீவ்ட் நோஷன் இருக்குல்ல, அது இல்லாமல் இதை அவர் செஞ்சார் அப்படிங்கிறத நான் இங்கே பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏற்புரைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவகுமார் சாரையும் இங்கே வந்திருக்கிற அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும், ஏன்னா இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சரஸ்வதியோட அம்சம் உடையவர்கள் அப்படிங்கிறதுனால ஒரு சரஸ்வதி சிற்பத்தை நான் இவங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்காக பரிவாதினி சார்பாக மது அவர்களே எல்லாருக்கும் அழைக்கிறேன்.